வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒன்று கூடிட்டாங்கய்யா, ஒன்று கூடிட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் வந்து புலம்புவார் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இப்போ இந்திய கூட்டணியுடைய நிலைமை வந்து ஆயிடுச்சு. பாஜகவுடைய கூட்டணியில் சந்திரபாபு நாயுடு கண்டிப்பாக கொஞ்ச நாள்ல வெளியேறிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணிக்கு ஒரு நினப்பு. ஆனால் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவுடைய முதலமைச்சராக பதவியை வந்து ஏற்றுக்கிட்டாரு. இன்னைக்கு பதவியேற்பு விழா இன்னைக்கு நடக்குது பார்த்தீங்களா? இது 9ஆம் தேதியே நடக்க இருந்துச்சு, 9ஆம் தேதியே நடக்க இருந்துச்சு. ஆனால் modi அவர்கள் வந்து பிரதமராக பதவியேற்று நம்மளுடைய இந்த பதவியேற்பு விழாக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை 12ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சாரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். இன்னைக்கு திட்டமிட்டபடி பதவியேற்பு விழா வந்து நடந்துச்சு. இந்த பதவியேற்பு விழால சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அவருடைய அந்த ரியாக்ஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரியாக்ஷனு, சந்திரபாபு நாயுடுக்கு modi அவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை, modi க்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட், இதெல்லாம் பார்க்கும்போது கூட்டணி உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை போல அப்படிங்கிற மாதிரியான யோசனை தான் நிறைய பேருக்கு வருது. ஓகே, இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா என்டிஏ எம்எல்ஏக்கள் கூட்டம் வந்து நடந்துச்சு. ஆந்திரால தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் வந்து நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் ஒருமனதாக முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிகழ்ச்சியில இந்த பக்கத்து பவன் கல்யாண் அவர்கள் உட்கார்ந்திருக்காரு. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா புரந்தேஸ்வரி இருக்காங்க பார்த்தீங்களா, ஆந்திராவுடைய bjp லீடர், அவங்க வந்து உட்கார்ந்திருக்காங்க. நடுவில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள். பவன் கல்யாண் அவர்களுக்கும் புரந்தேஸ்வரி அவர்களுக்கும் நார்மல் சேர் வந்து போடப்பட்டிருக்கு. ஆனால் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் சேர் வந்து போடப்பட்டிருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாருன்னா, அவருக்கு போடப்பட்ட அந்த ஸ்பெஷல் சேர் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அப்புறப்படுத்தி அவங்களுக்கு போடப்பட்ட மாதிரியே எனக்கு ஒரு சேரை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரில் வந்து உட்காந்துக்கிட்டாரு. சின்ன சின்ன செயல் தான், ஆனால் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் இதுல இருந்து கன்வே ஆகுது அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. முன்னாடியே சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில இதுக்கு முன்னாடியே பல வாட்டி இருந்திருக்காரு. அவர் 3 வாட்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது என்டிஏல தான் இருந்தார். அவர் 2018 2019 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்டிஏல இருந்து வெளியே வராரு. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் modi அவர்களை எவ்வளவு மோசமாக பேசியிருக்காரு அப்படிங்கிறத வரலாறுல வந்து நீங்கள் எடுத்து பாருங்க. அவ்வளவு மோசமாக வந்து பேசியிருக்காரு. ஆனால் வெளியே வந்ததுக்கு, என்டிஏல இருந்து அவர் வெளியே வந்ததுக்கு நிறைய விலை வந்து கொடுத்திருக்காரு. பயங்கரமாக அவருடைய கட்சி வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. தனிப்பட்ட வகையிலையும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பயங்கர ஒரு டேமேஜாக தான் இருந்தார். அவருடைய அரசியல் வாழ்க்கையே முற்றுப்புள்ளி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியெல்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் கரெக்டாக முடிவு எடுக்கிறாரு. மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சப்போர்ட்டு நம்மளுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு டிசிஷனை வந்து எடுக்கிறாரு. என்டிஏவோட நாங்கள் சேர ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல வாட்டி டெல்லிக்கு வந்து போறாரு. ஆனால் modi, அமித்ஷா அவர்கள் அதில் வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்காங்க. இவர் எப்போ வேணாலும் உடச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் அவர் ஸ்ட்ராங்காக அப்போவே சொல்கிறாரு, இல்லை நான் வந்து இந்த வாட்டி உறுதியாக இருப்பேன், தப்பெல்லாம் வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவருடைய அந்த விளக்கம்லாம் கொடுத்து கடைசியில் என்டிஏ கூட்டணியில் வந்து சேர்றாரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். ஸோ அதனால தான் அவருக்கு வந்து இப்போ வந்து ஒரு சேஞ்ச் போல, ஓகே இனிமே நம்ம செஞ்ச தப்பை இனிமேல் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்ட்ரியிலையும் எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கப்படலை. மத்திய அமைச்சரவையில் எங்கள் கட்சிக்கு முக்கியமான இலாக்கா கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த டிமாண்டையும் முன்வைக்கல சந்திரபாபு நாயுடு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். ஓகே, அதனால இந்த 5 வருடம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் டெஃபினட்டாக என்டிஏ அலையன்ஸில் தான் இருப்பார் அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக வந்து தெரிவிச்சுக்கலாம். இடையில பார்த்தீங்கன்னா பாஜகவினர் இப்போ செந்தில்வேல் இருக்கார் பார்த்தீங்களா, சீப்பு செந்தில் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவருடைய வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. அந்த வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, modi க்கு வந்து வயித்தை வந்து கலக்கிருச்சு. எதுக்காகனா இந்த புகைப்படத்தை பார்த்து வயித்தை கலக்கிருச்சு. என்னன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களை ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சிருக்காரு. ஐயோ என்ன ஸ்டாலின் சந்திக்கிறாரு, ஒருவேளை சந்திரபாபு நாயுடு அவர்கள் அங்கிட்டு போயிடுவாரோ, இந்தி கூட்டணி பக்கத்து போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ modi க்கு வயித்தை வந்து கலக்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு செந்தில்வேல் அவர்கள். இப்போ இந்த புகைப்படம், இந்த பதவியேற்பு விழாவில் இந்த பாண்டிங்கு அதெல்லாம் பார்த்துட்டு டெஃபினட்டாக வந்து இந்திய கூட்டணி பயங்கரமான ஒரு கவலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத ஓரளவு நம்மளால் கெஸ் பண்ண முடியுதுங்க. ஓகே, இது வந்து முதல் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒடிஷா அரசியலுங்க. பியூட்டிஃபுல் பாலிடிக்ஸ், bjp BJD இடையே நல்ல ஒரு பாலிடிக்ஸை வந்து நம்ம பார்க்குறோம். பிஜு ஜனதா தளம் தான் 20 வருடங்களுக்கு மேலாக நவீன் பட்நாயக் அவர்கள் தான் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். இப்போ bjp முதன்முறையாக ஒடிஷாவில் வந்து ஆட்சியை வந்து அமைக்கிறாங்க. யாரை முதலமைச்சராக பாஜக மேலிடம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒடிஷாவில் மோகன் சரண் மாஜி அப்படிங்கிறவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் 40 வருஷம் RSSல இருந்தார், 4 முறை எம்எல்ஏவாக வந்து இருந்திருக்காரு. அவரை சீஃப் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு மெசேஜ் என்ன தெரியுமா? அவர் பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், பழங்குடியின மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் bjp நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு இந்த வாட்டி. அதில் ஒடிஷாவும் ஒன்று. ஒடிஷாவில் 20 விழுக்காடுக்கு மேலே பழங்குடியின மக்கள் வந்து வசிக்கிறாங்க. 21 தொகுதிகளில் 20 தொகுதியை வந்து பாஜக வந்து ஜெயிச்சிருக்கு அப்படின்னு நான் வந்து நேற்று சொல்லியிருந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒடிஷாவுடைய முதலமைச்சராக பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை இப்போ modi அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான செய்தியை பார்க்க முடியுது. இப்படி தான் சத்தீஸ்கர்லையும் பழங்குடியின மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. சத்தீஸ்கர்ல பாஜக ஜெயிச்சோனையும் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை இங்கே வந்து சீஃப் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்றாரு modi. இதுல முக்கியமாக ஒரு பியூட்டியான தகவல் என்ன தெரியுமா? பதவி ஏற்பதற்கு முன்பாக பாஜகவுடைய அந்த முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் என்ன பண்றாருன்னா நவீன் பட்நாயக் அவர்களுடைய வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் இண்டிவிஜுவலா, ஓகே, நவீன் பட்நாயக் அவர்களை யாருக்கு பிடிக்காது? பாஜகவை சேர்ந்த எல்லாத்துக்குமே நவீன் பட்நாயக் அவர்களை பிடிக்கும். அந்த அளவுக்கு சுயநலம் இல்லாத தேசத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லீடர் வந்து நவீன் பட்நாயக் அவர்கள். அதனால எல்லா பாஜகவினருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அந்த மரியாதையின் அடிப்படையில் பதவியேற்பதற்கு முன்பாக மோகன் சரண் மாஜி அவர்கள் நவீன் பட்நாயக் அவர்களுடைய வீட்டுக்கு போய் அழைப்பு கொடுத்திருக்காரு. என்னுடைய பதவி ஏற்பு விழாவில் நீங்கள் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறேன். நவீன் பட்நாயக் அவர்களை ஏன் வந்து ஃபென்டாஸ்டிக்கான லீடர்னு சொல்கிறேன் தெரியுமா?
modi அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த வாழ்த்து மெசேஜில் எப்படிப்பட்ட ஒரு bjp பிஜேடி ஒடிஷாவில் எதிர் எதிர் கட்சி, எப்படி இங்கே வந்து தமிழகத்தில் திமுகவும் பாஜகவும் எப்படி எதிர் எதிர் கட்சிகளாக இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modi அவர்களுக்கு வாழ்த்து செய்தி அனுப்புனதுக்கும் நவீன் பட்நாயக் அவர்கள் வாழ்த்து செய்தி அனுப்புனதுக்கும் எவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி பாருங்க. ஓகே, அந்த அளவுக்கு இதுல எல்லாம் வந்து பொலிட்டிக்கல் பண்ணாமல் பாலிடிக்ஸ் பண்ணாமல் ஒரு வாழ்த்து செய்தியில் பாலிடிக்ஸ் பண்ணணுமா அப்படின்லாம் நவீன் பட்நாயக் வந்து யோசிக்க மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு தலைவர். அவரை வந்து கூப்பிட்டுருக்காரு பதவி ஏற்பதற்கு முன்பாக மோகன் சரண் மாஜி அவர்கள் கூப்பிட்டுருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.